காமிச்சிட்டு வந்து இங்க தீபாவளி காட்டப்படும். அமைதியா இருங்க. பூஜையில் விட சத்தம் தான் அதிகமாக இருக்கு. சத்தமே போடக்கூடாது. நம்மளுடைய எண்ணம் பூரா இந்த 11 அவசியம் பூஜை பண்ணியிருக்கிறோம், வேல் அலங்காரம் பண்ணிக்கிறோம். உள்ளே வந்து தீபாராதனை காட்டப்படுகின்றது. நீங்க இறுதியாக இந்த வேலை எடுத்து உள்ளே போய் ஒரு ரவுண்ட் அடிச்சு முருகனுக்கு நின்று வேலை காமிச்சிட்டு இந்த வேலை நீங்க கொண்டு வந்த இடத்திற்கு நல்ல முறையில கொண்டு செல்லலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுறீங்களா? ஸ்ரீ வேல் முருகனுக்கு அரோகரா. கிட்ட போயிடலாம். பழனி ஆண்டவர் இவர் தான் எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பழனி ஆண்டவர். மிக நெருக்கமாக இருக்கும் பழனி ஆண்டவர். தரிசனம் பண்ணிக்கோங்க.
அமைதியாக
இனியெல்லாம் கூட்டம் வந்துடும், உள்ள வந்துருவாங்க எல்லாரும்.
உள்ளே பழனிமலை ஆண்டவருக்கு, பழனி ஆண்டவருக்கு தீபாவளி காமித்து வைத்துவிட்டு இங்க முருகருக்கு தீபாவளி நடத்தப்படுகின்றது.
வேல் பூஜை முடிஞ்சுது. நான் அட்டன் பண்ணல, நான் திருப்புகழ் மட்டும் படிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வேல் பூஜை முடிஞ்சோடனே எல்லாம் உள்ள வந்துருவாங்க தரிசனத்துக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
ஒரு நிமிஷம் தான் பிரசாதம்.
இந்த பக்கம் வந்துருங்க, அவ்வளோ தூரம் போகக்கூடாது, சரிங்களா?
போங்க. ஓகே.
திரும்பி அந்த பக்கம் யாரும் போக வேண்டாம்.
ஐயோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க, போயிடலாம்.
மத்தியிலும் தீர்த்த சொம்பு தான் எடுத்து கொடுங்க. இந்த கோயில்ல தீர்த்த சொம்பு இருக்கு, வாங்கிட்டு வந்து கொடுங்க.
இந்த முருகரை காமிச்சுட்டு
ஏங்கண்ணா? ஒரு நிமிஷம் இருங்க.
சாபம் கொடுப்பாங்க. நம்மளுடைய எண்ணம் மனது எல்லாமே இந்த வேலுடைய அந்த மனதில வேலில கண்டு நம்மளுடைய மனதை பயிற்சிக்குங்க. நாம் என்ன நினைக்கின்றோமோ இந்த முருகக் கடவுள் நம்மளுக்கு இன்றைய தினமுதான் வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு கல்வி அறிவு, திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம். சாமி சாமி வர்றார். அப்படிப்பட்ட அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேறுவதற்காக இந்த திருக்கோயிலுடைய விரைவிலே திருப்பணி நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் நடந்தாக வேண்டும். அதற்கு அடித்தளமாக இந்த 48 வேல்கள் வைத்து பூஜை செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு நாம் செய்த மிகப்பெரிய பாக்கியம். அடுத்து 48 அடி உயரமான சிலையை முருகராக எந்த பகுதியிலே அவர் உலாக வந்து கொண்டிருக்கின்றார் அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து நம்மளுக்கு அறிவித்தால் நாம் உடனடியாக அந்த 48 அடி உயர முருகனை அந்த நம்ம பகுதியிலே சூலூர்ல பொங்கலூர் வரைக்கும் எந்த இடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
நாளைக்கு எத்தனை மணிக்குங்க? நாளைக்கு எத்தனை மணிக்கு பூஜைங்க? 6 மணி. 11 மணிக்கு அபிஷேகம். அன்னதானம் இருக்குங்களா? அன்னதானம் உண்டா? தெரியல. நாளைக்கு தானே? வைகாசி மத்தியானம் வரைக்கும் இருக்குது.
அந்த இடம் அமைந்தால் அவருடைய இந்த அவதார திருநாளிலே நாம் அனைவரும் ஒரு மனதார வேண்டிக் கொள்வோம்.
முடிய போதாமா? முடிய போகுதாமா? தீபாரதனை காட்டணும்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை,
குகனுண்டு குறை
குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. முருகா வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஏறுமையில் ஏறிவிலை ஆறுமுகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவே வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடி சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம்புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் மானபொருள் நீ அருள வேண்டும்.
ஞான மொழி கூறுமடியார்கள் முகம் ஒன்று, மாறுபடு வள்ளியை
ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா
இப்பொழுது கீர்த்தனை வாசிக்கப்படும்.
ஹரஹர நம பார்வதி பதையே.
மகாதேவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி.
பாகம் வண்ணுரை ஆனாய் போற்றி.
பாகம் பெண்ணுரே ஆனாய் போற்றி.
காவாய் கனக கடலே கைலை மலையானே போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் அழகன் வேல் போற்றி. ஓம் ஆறுமுகன் வேல் போற்றி. ஓம் அருள்வேல் போற்றி. ஓம் அயில்வேல் போற்றி. ஓம் அமுதவேல் போற்றி. ஓம் அபயவேல் போற்றி. ஓம் அணையவேல் போற்றி. ஓம் அழகுவேல் போற்றி. ஓம் அமரர் இடர் தீர்த்த வேல் போற்றி. ஓம் ஆதிவேல் போற்றி. ஓம் ஆனந்தவேல் போற்றி. ஓம் இலைவேல் போற்றி. ஓம் ரத்தினவேல் போற்றி. ஓம் இறைவேல் போற்றி. ஓம் இனியவேல் போற்றி. ஓம் ஈடிலா வேல் போற்றி. ஓம் உத்தண்ட வேல் போற்றி. ஓம் எழில்வேல் போற்றி. ஓம் எளிய வேல் போற்றி. ஓம் ஏரகன் வேல் போற்றி. ஓம் ஒப்பிலா வேல் போற்றி. ஓம் ஒளிர் வேல் போற்றி. ஓம் ஓங்கார வேல் போற்றி. ஓம் கந்தவேல் போற்றி. ஓம் கதிர்வேல் போற்றி. ஓம் கதிர்காம வேல் போற்றி. ஓம் கடம்பவேல் போற்றி. ஓம் கமலமுகவேல் போற்றி. ஓம் கருணை வேல் போற்றி. ஓம் கற்பகவேல் போற்றி. ஓம் கனகவேல் போற்றி. ஓம் கார்த்திகேயன் வேல் போற்றி. ஓம் குமரன் வேல் போற்றி. ஓம் குழந்தை வேல் போற்றி. ஓம் கூர்வேல் போற்றி. ஓம் கொற்றவேல் போற்றி. ஓம் கோமேதக வேல் போற்றி. ஓம் ஞானவேல் போற்றி. ஓம் சக்திவேல் போற்றி. ஓம் சக்கரவேல் போற்றி. ஓம் சண்முகன் வேல் போற்றி. ஓம் சதிர்வேல் போற்றி. ஓம் சம்ஹாரவேல் போற்றி. ஓம் சிக்கல் சிங்காரவேல் போற்றி. ஓம் சித்திரவேல் போற்றி. ஓம் சிவவேல் போற்றி. ஓம் சிரகிரி வேலவன் வேல் போற்றி. ஓம் சுந்தரவேல் போற்றி. ஓம் சுடர்வேல் போற்றி. ஓம் செந்தில் வேல் போற்றி. ஓம் செல்வவேல் போற்றி. ஓம் செவ்வேல் போற்றி. ஓம் தங்கவேல் போற்றி. ஓம் தமிழ்வேல் போற்றி. ஓம் தனி வடிவேல் போற்றி. ஓம் தாமரை வேல் போற்றி.
ஓம் திருவேல் போற்றி. ஓம் திருக்கைவேல் போற்றி. ஓம் திருமுருகன் வேல் போற்றி. ஓம் திருவருள் வேல் போற்றி. ஓம் தீரவேல் போற்றி. ஓம் தூயவேல் போற்றி. ஓம் நல்வேல் போற்றி. ஓம் நீலவேல் போற்றி. ஓம் நெடுவேல் போற்றி. ஓம் பக்தர்வேல் போற்றி. ஓம் பத்ரவேல் போற்றி. ஓம் பருவேல் போற்றி. ஓம் பருவரவேல் போற்றி. ஓம் பவளவேல் போற்றி. ஓம் பன்னிருவியான் வேல் போற்றி. ஓம் பழனிவேல் போற்றி. ஓம் பிரம்மவேல் போற்றி. ஓம் புகழ்வேல் போற்றி. ஓம் புனிதவேல் போற்றி. ஓம் புஷ்பராக வேல் போற்றி. ஓம் பெருவேல் போற்றி. ஓம் பொன்வேல் போற்றி. ஓம் மந்திரவேல் போற்றி. ஓம் மகாசக்தி வேல் போற்றி. ஓம் மணிவேல் போற்றி. ஓம் மரகத வேல் போற்றி. ஓம் மாணிக்க வேல் போற்றி. ஓம் முக்தி வேல் போற்றி. ஓம் முத்துவேல் போற்றி. ஓம் முருகவேல் போற்றி. ஓம் முனிவேல் போற்றி. ஓம் ராஜவேல் போற்றி. ஓம் வடிவேல் போற்றி. ஓம் வச்சிரவேல் போற்றி. ஓம் வரமருள் வேல் போற்றி. ஓம் வவ்வேல் போற்றி. ஓம் வாரி குளித்த வேல் போற்றி. ஓம் வினை தீர்க்கும் வேல் போற்றி. ஓம் வீரவேல் போற்றி. ஓம் வெற்றி புனையும் வேல் போற்றி. ஓம் வெள்ளிவேல் போற்றி. ஓம் வெல்வேல் போற்றி. ஓம் வெற்றிவேல் போற்றி. ஓம் வேலவன் வேல் போற்றி. ஓம் வேலணி குமரா போற்றி. ஓம் வைடூரிய வேல் போற்றி. ஓம் வைரவேல் போற்றி. ஓம் ஜெயவேல் போற்றி. ஓம் குமரகுருபரன் வேல் போற்றி. ஓம் கௌமாரன் வேல் போற்றி. ஓம் அயில் வேற்கை கொண்டருளி அமர் குருபரனே போற்றி. ஓம் சிரவணபுரத்தரசன் வேல் போற்றி போற்றி.
முடிஞ்சுச்சு. ஓகே, முடிஞ்சது. முடிச்சிடலாம். பேட்டரி லோ ஆயிடுச்சு. Okay, bye.